பிரசித்தி பெற்ற Srivilliputhur ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு Therottam வெகு விமர்சையாக நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் Srivilliputhur இல் பிரசித்தி பெற்ற ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர விழா கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடிப்பூர Therottam இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu, மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இந்த திருவிழாவில் தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த திருவிழாவை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.